நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். பிளே தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே tamil puthandu நல்வாழ்த்துக்கள். விசுவாசு வருட tamil puthandu நல்வாழ்த்துக்கள். நம்ம பார்க்கக்கூடிய பலன் tamil puthandu பலனுங்க. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதே மாதிரி tamil புத்தாண்டுக்கும் கண்டிப்பா தமிழா பிறந்தா கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா tamil புத்தாண்டுங்கிறது ஒரு விசேஷமான ஒரு புத்தாண்டு. ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத ஒரு மாற்றம்லாம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்துருப்பீங்க, ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும். இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, ராகு கேது பயிற்சி ஆகுது. இந்த 3 கிரக பயிற்சி இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, இந்த வருஷத்துல எதுவும் திசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன் வர்றாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது 12 ராசிக்கு நான் பலன் கொடுக்க போறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த வருஷத்தினுடைய லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்னம், ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, பிரம்மாண்டம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. அவ்வளவுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல எந்த எந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இந்த வருஷம் இருக்கும் பிளே தமிழ்ல பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, இதுலயுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க ஒரு தைரியமான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும் பாருங்களேன். எதுலையுமே ஒரு தைரியத்தை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. தன்மானத்தோடு இருப்பாங்க, தைரியமான குணம் இருக்கும், நீதியோடு இருப்பாங்க, நேர்மையான குணம் இருக்கும். எல்லாமே சிம்மத்துக்கிட்ட சொல்லலாம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே சிம்ம ராசிக்கிட்ட உண்டு. எல்லா விஷயத்திலும் சரி, ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. இதுதான் சிம்மத்துடைய ஸ்பெஷலே. இப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க, அந்த விஷயத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. இதுதான் சிம்மத்துடைய ஃபேவரட்டு. பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. ஒரு தன்மானத்தோட தன்னம்பிக்கையான குணத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி தான். அதான் அதுக்கு எல்லா கிரகத்தையுமே வழிநடத்துறது சூரியன் தானே. அப்ப அதனாலதான் தலைமை கிரகம் சூரியனை சொல்றாங்க. அப்ப நீங்க எப்படி இருப்பீங்க? அப்படிதான் வாழணும். தான் தலைமையாக தான் இருக்கணும், எதுலையுமே தன்மானத்தோட தான் இருக்கணும். உங்கள்கிட்ட எதுவுமே இருக்காது. ஆனால் உங்க கௌரவத்தை நீங்க விட்டு கொடுக்கவே மாட்டேங்க தெரியுமா? சிம்மத்தோடைய குணம் எடுத்து பாருங்க. ஏன்னா இந்த வருஷத்துல 3 கிரக பயிற்சி வருது. சனி பயிற்சி வருது, குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது. இந்த கிரகத்தை மையமாக வச்சு தான் அந்த புத்தாண்டு பலனை எடுக்க முடியும். இந்த 3 கிரகத்தை வச்சு தான் சொல்லுவாங்க இந்த வருஷம் இப்படி இருக்கும், அந்த வருஷம் அப்படி இருக்கும். இதில் உள்ள தசாபதி உங்க ஜாதகத்துல வருதான்னு பாருங்க. சனியா, குரு பகவானா, ராகு கேதா, இதெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு. ஏன்னா இந்த கிரகத்தை மெயினாக பார்ப்பாங்க. எல்லாமே இந்த கிரகம் தான் ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகங்கள். அதிக நாட்கள் எந்த கிரகம் பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சு தான் நம்ம எடுக்கவே முடியும். இந்த வருஷம் இவரால் இவ்வளோ இவ்வளோ பலன் இருக்குது, இந்த கிரகத்தால் உங்களுக்கு இந்த பலன் இருக்குன்னா இதை வச்சு தான் சொல்ல முடியும்.
அப்போ ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனாக இருக்கலாம். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டாக இருக்கணும். சிம்ம ராசி சொல்றீங்க, இருந்தாலும் தசாபுத்தியை பார்த்து எடுத்து ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இந்த வருஷம் பாருங்க, தமிழ் புத்தாண்டுல பாருங்க, கிரகமை எடுத்து பார்க்கும்போது உங்க ராசிக்கே கேது வர்றாரு. உங்க ராசிக்கே கேது பகவான், 7ஆம் இடத்துல ராகு பகவான், 8ஆம் இடத்துல சனி பகவான், 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இதுதான் அந்த வருஷத்துடைய கிரகத்துடைய அமைப்பு. நல்லா பார்த்துங்க. ஆல்ரெடி கண்ட சனி, இப்போ அஷ்டம சனி, இதானே பயம். சிம்மராசி எத்தனை பேர் பயந்து போயிருக்கீங்க? கேட்டால் சொல்லுவாங்க, ஐயோ கண்ட சனி 2.5 வருஷம் தான் பட்டாத பாடுபடுத்துது, இப்போ அஷ்டம சனி வேற சொல்றீங்க, இது கஷ்டப்படுத்துமா? அதெல்லாம் பத்தாவதுக்கு கேது வேற என்னை நோக்கி வர்றாரு, கேது என் ராசியை நோக்கி வந்துட்டாரு, கேதுவும் பாதிப்பாரா அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் குழப்பத்துல போவீங்க. பொதுவாக பாருங்க, எல்லா குழப்பத்துக்கும் இறைவன் ஒருத்தர் இருப்பார்ல. இது இந்த கர்மாவில நீ பிறந்திருக்கீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விமோச்சனம் இருக்கும்ல, அந்த விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவானா உங்க அமைப்புல இருக்குது. அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் குரு பார்த்தா நான் பாத்துக்கிறேன், கோடி நன்மையை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. குரு 11ல லாபத்துல இருக்கிறார். ஏன்னா குரு தான் உங்களுக்கு நட்பு கிரகமே, நல்ல கிரகமே. எப்போதுமே சூரியனும் புதனும் நட்பு கிரகம் சொல்லணும். ஏன்னா அவர் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, உங்க ஆசையை எல்லாமே அதிகப்படுத்தி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான். அதனாலதான் குரு பார்த்தா கோடி நன்மை, எது வந்தாலும் அஷ்டம சனி வந்தாலும் நான் இங்க கெட்ட பலனை சொல்ல மாட்டேன். சிம்மத்துக்கு உங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்குது, அவ்வளவுதான். குலதெய்வ அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வ அருளும் உங்களுக்கு இருக்குது. சிம்ம ராசிக்கு தைரியமா துணிஞ்சு அடிங்க, அவ்வளவுதான். எது வந்தாலும் நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. எப்போதுமே சிம்மராசிக்கார தலையை கீழே போடக்கூடாது, நிமிர்ந்து தான் ஒருத்தனை பார்க்கணும். இதுதான் சிம்மம். சிங்கம் யாருக்கும் அடிபணிஞ்சு போகுமா? நீங்க ஒரு தைரியத்தை மட்டும் வெளில கொண்டாங்களே, நீங்க பெரிய ஆள் தெரியுங்களா? நீங்க கோழையா இருக்கவங்கன்னா எல்லாரும் உங்களை ஏழ்மையா பார்க்குறாங்க. நீ வீரனா மாறிட்டா உங்கள்ட்ட யாருமே கிட்ட வர மாட்டாங்க. இதெல்லாம் நடக்கும் இந்த வருஷத்துல. கேது வர்றாரு. கேது வந்தா என்ன பண்ணுவார் தெரியுமா? ஒரு மனிதனை ஞானத்தை கொடுப்பாரு. எடுத்தவன் எல்லாரும் சொல்லுவாங்க கேது வந்துட்டா அப்படியே அப்படி இப்படிம்பாங்க. அப்படின்னா கிடையாது. யார் ஜாதகத்துல இப்ப கேது நல்லா இருக்கோ சிம்ம ராசிக்கு கேதுனா பயங்கரமான ஞானத்துல போவாங்க. கற்பனையை கொடுப்பாரு. ஒரு விஷயம் நடக்கும் போதெல்லாம் முன்னாடியே தெரியப்படுத்துவார். அதாங்க கேது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? கேது என்ன சொல்லுவாங்க? ஒரு குழப்ப கிரகம்னு கூட சொல்றாங்க பார்த்தீங்களா? அது இருந்தாலும் ஞான கிரகம் கேது. ஏன்னா இந்த கண்டசனி அவமான பிரச்சனை, நிறைய விஷயம், வேலை உத்தியோக தடை, நான் சொல்லிக்கிட்டே போவேன். திருமண வாழ்க்கை திருமணம் நடக்கலை, நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை. அதே மாதிரி பார்த்துங்க வெளிநாடு வெளியூர் போக முடியலை.
ஒரு தொழிலில் ஒரு சரியாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு பதிக்க முடியலை. ஏன்? உங்களுடைய அம்மா உடம்பு பிரச்சனை, அப்பா உடம்பு பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்கை பார்த்தீங்களா பார்க்கலையா? நிறைய பேர் கேட்டு பாருங்க சிம்மராசி. ஆமாங்க. மருத்துவமனை எத்தனை பேர் போனீங்க கேட்டு பாருங்க. எஸ், 2 வருஷத்துல போனாங்க. ஆமாங்க. ஏன்னா கடன், நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேஸா, இது 2 வருஷத்துல யாருக்கெல்லாம் இருந்துச்சு இந்த விஷயத்துல ஏதாச்சும் ஒண்ணு இருந்துச்சுன்னா ஆமாங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே இப்ப நல்ல பலன் இருக்க போது உங்களுக்கு இந்த வருஷம் சூப்பரா இருக்க போது. அஷ்டம சனி வந்தாலும் எல்லாத்துக்குமே பதிவு சொல்லக்கூடிய அமைப்பு குரு கொடுக்குறாரு. வேலை உத்தியத்தை எத்தனை பேர் எல்லாம் மாறினா மாறிக்குங்க, கண்டிப்பா வேலை மாறிதான் ஆகணும். ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இல்லைன்னா இப்ப மாத்த போறீங்க வேலை உத்தியத்துல. கடன் இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நல்லா பாருங்க, 6ஆம் வீட்டது 8ஆம் இடத்தா கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. நோய் தாக்கங்கள் குறையும், கவலையப்படாதீங்க. உடம்பு பிரச்சனை குறைஞ்சிரும், மருத்துவ செலவு குறைஞ்சிரும், கடன் பிரச்சனை இருக்காது. வேலையில நல்ல ஒரு மாற்றம், வெளியூரோ வெளிநாடோ கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். ஏன்னா சிம்மராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க, அதனால சொல்றேன். வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் விட்டு இடம் போகக்கூடிய அமைப்பு, தூரத்துல போகக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும், பெரிய லெவலில் நீங்க சாதிப்பீங்க படிப்பு கல்வியில. 11ல குரு இருந்து சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பார். இப்போ படிப்பு கல்வியில நல்லா இன்க்ரீஸ் ஆகும், நல்லா படிப்பு கல்வி பெரிய அளவுக்கு வருவீங்க. அரசாங்க வேலை நிறைய பேர் வாங்குவாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், மருத்துவர், அடுத்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட எந்த ஃபீல்டு எடுத்து படித்தாலும் சரி நீங்கள் பெரிய ஆளாக இருக்கிறது சிம்மராசி. ஐஏஎஸ், ஐபிஎஸ் எத்தனை பேர் ஆகணும் விருப்ப போறீங்க, ஆகுவீங்க. மருத்துவர் ஆக எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க, கண்டிப்பாக ஆவீங்க. நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி சிம்மத்துக்கு டைமிங் பக்காவாக இருக்கும். படிப்பு கல்விக்கு நான் தடையே சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்கே 11ல குரு இருந்து நான் பார்த்துக்கிறேன் உன்னை அப்படிங்கிறாரு. அப்போ தைரியமாக இறங்கி அடிங்க, கீழே இறங்கி அடிக்கணும். ஒவ்வொரு அடியும் தரமான அடியா இருக்கணும். சிம்மத்துக்கு கோழையா இருக்கக்கூடாது, வீரனா மாறுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். திருமணம் நடக்கலாம், திருமணம் முடிஞ்சிடும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ஏன் திருமணம் முடியும்? குருவான் 11ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. திருமணத்தை அவர் முடிச்சுதான் ஆவார், அவருடைய வேலையை தான் இந்த வருஷத்துல. கணவன் மனைவியில ஒன்று ஒன்று சேர்த்து வச்சுருவார், பிரிஞ்சவங்கன்னா ஒன்று சேருவாங்க. ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். கண்டிப்பா பயப்படாதீங்க. திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் எடுத்து இனிமேல் கெட்ட பேர் எடுக்க மாட்டீங்க. தாய்மாமரோட பிரச்சனை இருந்துச்சு இனிமேல் பார்க்க மாட்டீங்க. நல்லா பழகினாலும் சரியான ஒரு அனுகூலம் இல்லாமல் இருந்துச்சு, எல்லாமே இப்போ சரியாகும் இந்த வருஷத்துல பாருங்க. குரு தான் ஒரே ஒரு காரணம், குரு தான், வேற ஒன்றும் கிடையாது. ராசிக்கு உங்க கேது வந்து 7ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் அங்கே கெடுக்க மாட்டார், உங்க பிரம்மாண்டப்படுத்தி வெளியில கொண்டு போவார். கண்டிப்பா பார்த்துக்கோங்க. தூரத்து பயணத்தை நிறைய மேற்கொள்ளுவீங்க, நிறைய பேர் வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க. இது மாதிரி நிறைய விரைய செலவு பண்ண ரெடியா இருங்க. அஷ்டம சனியில கண்டிப்பா சக்சஸ் ஆகும் பார்த்துக்கோங்க சிம்மத்துக்கு.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை சரியாகும். அது மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடியவங்களாம் தொழில் சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்துக்கு கொடுப்பார். கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், மெக்கானிக்கலு, அடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட சொந்த பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். லாப வருமானம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இனிமேல் நீங்கள் போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையை கண்டிப்பாக அமையும் பார்த்துக்குங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி வரும் பார்த்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். எதையுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லையே, பார்த்தோன்னா அந்த வேலையை செய்வீங்க. கண்டிப்பாக உங்கள்ட்ட ஒரு அந்த ஞானம் அதிகமாக இருக்கும் பாருங்க. இந்த மகனத்துல பிறந்தா நல்லா ஞானம் இருக்குங்க. இந்த வருஷம் நீங்க ராஜா மாதிரி இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. ராஜ கிரகத்தை வீட்டிலே யாரு கேது வந்துட்டார், உங்க ராசியில வந்துட்டார். அப்ப என்ன மனசுக்குள்ள வச்சிருக்கீங்களோ அந்த விஷயம் நடக்கும், அவ்வளவுதான். சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா உண்டு. கேது இல்லைன்னா கொஞ்சம் மருத்துவ செலவு கொடுப்பார், வேற ஒண்ணும் பண்ண மாட்டாரு. அது மற்றபடி பார்த்தா கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியத்துல நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே தேடி வருது. நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். அதாவது இந்த மகனத்துல பிறந்தவங்க லைஃப்பை நல்லா வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், அட்ஜஸ்ட் பண்ணி குணமும், விட்டு கொடுத்து போகிற குணமும் ரொம்ப இருக்கும். இனிமேல் பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா இனிமேல் நீங்க பூரணத்துல பிறந்தவங்க நல்லா லைஃப்பை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பூரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா நீங்க ரொம்ப குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்களே. இனிமே பாருங்க, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க தைரியமா இருங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும்.
தற்போதைய நேரம் இரண்டாம் தேதியை எழுந்த அதிகாலை 5:12 மணி முதல் பிற்பகல் நேரம் 6:31 மணி.
ஏன்னா உத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல வாழக்கூடிய நேரம், வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வீடோ தொழிலோ சூப்பரா இருக்கும். IAS, IPS field, police, ராணுவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்ப இந்த புத்தாண்டுல பிறந்த உத்திரத்துல பிறந்த உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா அமையும். வரக்கூடிய tamil puthandu சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.